அனைவருக்கும் வணக்கம். கவிஞரேறு வாணிதாசனாரின் ஆத்திச்சூடி. சோற்றை பகிர்ந்து உண். நம்ம தினமும் பார்க்கக்கூடிய ஒரு பறவை காகம். காகத்தை பார்க்காதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த காகம் தன்னுடைய உறவுகளை அழைத்து தான் உணவை உண்ணும். இது எவ்வளவு பெரிய ஒரு பண்பு. இந்த பண்பை நாமளும் பின்பற்றணும் இல்லையா? நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உணவுகளை பசித்தவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து நம்ம உண்ணலாமா? இந்த மாதிரி உண்ண வேண்டும் என்பதுதான் நம்முடைய கவிஞரேறுவோட கருத்தாகவும் இருக்கு. பசித்தவர்களுக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உணவை பகிர்ந்தளித்து அப்புறமா நம்ம சாப்பிடணும் அப்படின்றது. இன்னையிலிருந்து சோற்றை பகிர்ந்துண் என்னும் கவிஞரேறு வாணிதாசனாரின் மொழிக்கிணங்க சோற்றை பகிர்ந்து உண்ணுவோமா?